அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த நாள் சிறப்பான நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இன்றைக்கி 22/2/2017 புதன்கிழமை, பூராட நட்சத்திரம். இன்றைக்கி நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும் நல்ல நேரம். மேசராசிக்கு வந்து இன்றைக்கி மிகவும் சந்தோஷமான நாள். சுப செலவுகள் ஏற்படக்கூடியது. அதாவது புது ஆடைகள் வாங்குறது, இல்லை புதிய பொருட்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தினருக்காக புதிய செலவு உண்டு. இன்றைக்கி வந்து கருப்பு நிறம் தவிர்க்கவும். ரிஷபம், இன்றைக்கி ஒரு நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து சந்தோஷமான மனநிலையில் இருப்பீங்க. சிலர் வந்து புதிய மொபைல் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது மொபைலில் வந்து நல்ல ஒரு தகவல் வந்தனால சந்தோஷமாக இருப்பீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் வரக்கூடிய நாளாக அமையும். இன்று சிவப்பு நிறம் தவிர்க்கவும். மிதுனம், தனவரவு ஏற்படக்கூடிய நாள். கணவன் மனைவிக்குள்ளே வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளும், வீட்டில் வந்து ஏதாவது எல்லாரோடையும் சேர்ந்து ஆன்மீக பயணமோ இல்லை வாகனத்தில் பயணம் உண்டு. வீடு வாகனம் சம்மந்தமாக அது வாங்குறதுக்கு சம்மந்தமாக திட்டமிடக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சொந்த தொழில் புரிவோருக்கும் பண வரவும் சுப செலவும் ஏற்படக்கூடிய நாள். இன்று பச்சை நிறம் தவிர்க்கவும். கடகம், அனைத்து பிரச்சனைகளும் நீங்கள் பண்ற மனநிறைவு ஏற்படக்கூடிய நாள். இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியான நாள் தான். பட்டு சில மொபைல் தகவல்கள் இல்லைன்னா ஃபோன் மூலமாக வரக்கூடிய சில பிரச்சனைகள் வரும். அதனால் பொறுமை தேவை. வீணான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று கருப்பு நிறம் தவிர்க்கவும். சிம்மம், இன்றைக்கி மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாள். ஏதாவது ஒரு வகையில் பண செலவு ஏற்படும். மொபைல் ஃபோன் ரிப்பேர் ஆகலாம். எதிர்பார்த்த தகவல் வரதுக்கு தாமதமாகும். இன்று ஆரஞ்சு நிறம் தவிர்க்கவும். கன்னி, உங்களுடைய ஹெல்த்தில் கவனம் தேவை. ஏன்னா ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இல்லை மருத்துவமனை செல்ல நேரலாம். பெண்களுக்கு வந்து சில குழப்பங்கள் ஏற்பட்டு அப்புறம் மாலைக்கு பின் நீங்கும். வாகனத்தில் செல்வதை நீங்கள் தவிர்க்கவும், இல்லைன்னா கவனமாக செல்லுங்க. காலில் வந்து பாத வலி இல்லைன்னா தூக்கம் இல்லாமல் தலைவலி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்று சிவப்பு நிறம் தவிர்க்கவும். இன்றைக்கி அம்மன் கோயில் வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. துலாம், தொழில் புரியவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நாள். வேலை பார்ப்பவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த இடைஞ்சல் விலகி போகும். அதாவது கூட இருந்து பண்ணிகிட்டு இருந்தவங்க, டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தவங்க விலகி போகக்கூடிய நாளாக அமையும். உறவினரிடமிருந்து சுப செய்தி வரும். சிறப்பான நாளாக அன்று அமையும். வெள்ளை நிறம் தவிர்க்கவும். விருச்சிகம், அம்மன் கோயில் வழிபாடு வந்து உங்களுக்கு மனதளவில் ரொம்ப நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பணவரவு உண்டு. சிலர் வந்து புதிய செருப்பு இல்லை ஷூ ஏதாவது வாங்கக்கூடிய நாளாக இருக்கும். இதன் மூலம் எதுன்னா நன்மை ஏற்பட ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். சிலர் வீடு பராமரிப்பு வேலை, வீட்டை வந்து ஏதாவது பராமரிப்பு வேலையாக இருக்கக்கூடியதும் சந்தோஷமான நாளாக இன்று அமையும். சிவப்பு நிறம் தவிர்க்கவும். தனுசு, இன்றைக்கி பணம் செலவு விரயம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பார்த்த தகவல் வந்து கொஞ்சம் லேட்டாகும். வங்கி கடன் இல்லை சிலர்கிட்ட வந்து கைமாத்து கேட்டிருந்த, அதாவது கடனாக கேட்டிருந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நண்பர்களோட உதவி கிடைக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்க நகை அறுந்து போகிறதோ இல்லை வந்து அந்த தங்க நகையை பழைய நகையை கொடுத்து புதிய நகை மாற்றம் செய்ய நேரலாம். இன்றைக்கி வந்து சிவப்பு நிறம் தவிர்க்கவும். மகரம், நண்பர்களுடைய உதவி, வீடு மாற்றம் அல்லது வந்து வீடு வாகனம் சம்மந்தமாக மாற்றத்துக்காக இன்றைக்கி பேச்சு வார்த்தையில் சிந்திக்கக்கூடியதாக இருக்கும். பணவரவு உண்டு. உயர் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் கிடைக்கும். வேலை தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி வந்து நல்ல சிறப்பான நாளாக அமையும். இன்றைக்கி மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. கும்பம், குழப்பங்களுக்கெல்லாம் முடிவு தெரியக்கூடிய நாளாக இருக்கும். மருத்துவ செலவு உண்டு. அதே மாதிரி பணம் வரவும் செலவும் உங்களுக்கு வந்து ஒரு சில நெருக்கடியை கொடுக்கக்கூடியது. இந்த நெருக்கடியிலிருந்து விலகிறதுக்கு விநாயகர் வழிபாடு இன்றைக்கி பண்ணிக்கிங்க, நல்லது. குடும்பத்திலையும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மன குழப்பங்களை நீக்கும். தொழில் ஆர்டர் வந்து கிடைக்கல இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் சின்ன நெருக்கடியை சந்திக்கக்கூடியது இந்த விநாயகர் வழிபாட்டு மூலமாக தவிர்க்க முடியும். இன்று கருப்பு நிறம் தவிர்க்கவும். மீனம், மிக மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தோடு சேர்ந்து ஆன்மீக பயணம் ஏற்படலாம். குழந்தைகளுடைய கல்வி படிப்பு நிலை முன்னேற்றம் இல்லை அவங்களுக்காக எதிர்கால திட்டமிடுதல் இது வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மற்ற நண்பர்களோட மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து வெள்ளை நிறம் தவிர்க்கவும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.